Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து காய் நகர்த்திட்டு இருக்காங்க. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை சமாளிக்க முடியல. ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தயக்கம் காமிச்சிட்டு வர்றாரு. ஸோ ஓபிஎஸ் சசிகலா பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றுன்ற பயம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமினால தான் பார்த்தீங்கன்னா கட்சி ஒன்றிணையலை. ஸோ கேபி முனுசாமி பார்த்தீங்கன்னா ஒரு சில தைரியங்கள் கொடுத்து வர்றாரு. ஆனால் ஒட்டுமொத்த அதிமுகவில் இருக்க சீனியர்கள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை இணைக்கணும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கட்சி வந்து மிகப்பெரிய லெவலாக மோசமான நிலைக்கு போயிருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தென் மாவட்டங்களில் தவிர்த்துட்டு எங்களோட கொங்கு மண்டலத்தையும் வட மாவட்டம் ஜெயிச்சா வந்து ஆட்சியை பிடிச்சிரும் அப்படிமா கேட்டிங்கன்னா முடியாது, அதுக்கான வாய்ப்புகள் கம்மின்றாங்க. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அதிமுக ஜெயிக்காம இது வரைக்கும் ஆட்சி பிடிச்சதில்லை. எம்ஜிஆர் ஜெயலலிதா காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து தென் மாவட்டங்களில் நிறைய இடங்கள் ஜெயிப்பாங்க. ஸோ பொதுக்குழுவை கூட்டணும்னா அவைத்தலைவர் பார்த்தீங்கன்னா தமிழ்மகன் ஹுசைன் வந்து கூட்டினா தான் கூட்ட முடியும். அவருக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்குது. ஸோ அப்படி இருக்க சூழ்நிலை ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சசிகலா வந்து தமிழ் மகன் ஹுசைனுக்கு ஒரு வீடு வாங்கி தந்ததாக சொல்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமி காதுக்கு போக, எடப்பாடி பழனிசாமி நம்மளும் ஒரு வீடு வாங்கி தந்துடலாம், இல்லைன்னா அவர் சசிகலா பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி எடப்பாடியும் ஒரு வீடு வாங்கி தந்ததா சொல்கிறாங்க. ஸோ இது மாறி மாறி பார்த்தீங்கன்னா தமிழ் மகன் ஹுசைனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கொண்டாட்டமாகவே இருந்துச்சு. அவருக்கு மிகப்பெரிய லெவலில் வந்து ஸ்வீட் பாக்ஸாக கொட்டுச்சு. ஸோ இப்போ இருக்க விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மட்டும் தான் வீடு வாங்கி தரல. ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்காரு. டெல்லி ஏதாச்சும் நம்மளுக்கு பண்ணுன்ற டெல்லி இப்போ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. 2024க்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டெப் எடுத்துருவாங்க. ஏன்னா பாஜக பார்த்தீங்கன்னா தனித்து நின்றாலும் பெரிய லெவலில் ஜெயிக்க முடியாது. இப்போ திமுக ஜெயிச்சிருக்குன்னா காங்கிரஸோட கூட்டணி அமைத்தனால தான் ஜெயிச்சிருக்காங்க. காங்கிரஸ் இப்போ விசிக இந்த மாதிரி கட்சிகளை அப்போ ஒரு குரூப்பாக ஒரு கூட்டணி வரும். பாமக, பாஜக, அதிமுகன்ற மாதிரி கட்சிகளை பார்த்தீங்கன்னா தேமுதிக அவங்கெல்லாம் இணைஞ்சா ஜெயிக்க முடியும். ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அதை வந்து பெரிய லெவலில் வந்து கூட்டணி அமைக்காம பார்த்தீங்கன்னா வேட்பாளர் தேர்வு பண்ணதையும் சொதப்பல்ல முடிஞ்சதாக சொல்கிறாங்க. பெரிய லெவலில் ஸ்வீட் பாக்ஸும் எடுக்கல. இந்த நடுவில் பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமிக்கும் எஸ்பி வேலுமணிக்குமே ஒரு சண்டை. நம்ம தெரியும் தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா செல்லப்பாண்டி அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, எதனால தூத்துக்குடியில் தோல்வின்ற மாதிரி கேட்கும்போது அவரும் சொல்கிறாரு, ஸ்வீட் பாக்ஸ் இல்லைங்க, பெரிய லெவலில் தலைமை கொடுக்கவில்லை ஸ்வீட் பாக்ஸு, அதே மாதிரி வந்து ஆளுங்கட்சியாக திமுக இருக்காங்க அப்படின்னோடனே செல்லப்பாண்டியை நோக்கி கேபி முனுசாமி கேட்குறாரு, ஆட்சி காலத்தில் நம்ம ஆட்சி காலத்தில் நல்லா அடிச்சிருப்பீங்கல்ல, அதை செலவு பண்ண வேண்டியது கேட்கும்போது, அதாவது கேபி முனுசாமி வந்து செல்லப்பாண்டியை நோக்கி கேட்குறாரு, நீங்களும் தான் அடிச்சிருப்பீங்க, நீங்கள் எதுக்கு செலவு பண்ணல, தருமபுரி கிருஷ்ணகிரி உங்கள் கண்ட்ரோலில் தானே இருந்துச்சு, நீங்கள் எதுக்கு தோல்வி அடைஞ்சீங்கன்ற மாதிரி கேட்க கேபி முனுசாமிக்கும் செல்லப்பாண்டியக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மோதல் உருவாகும் சொல்லல. அதை வந்து தடுக்க வந்த எஸ்பி வேலுமணி விட்டுருங்க, நிர்வாகிகிட்ட என்னன்றதை மட்டும் கேளுங்க, அவர் தான் சொல்லிட்டார்ல ஸ்வீட் பாக்ஸ் சரியில்லை, திமுக ஆளுங்கட்சி அதிகாரத்தை பயன்படுத்திட்டாங்கன்ற மாதிரி அவர் சொல்றாருல, விட்டுருங்கன்ற மாதிரி சொன்னோன்னே எடப்பாடி பழனிசாமி சைடில் இருந்து எஸ்பி வேலுமணி அமைதியாக இருங்கன்ற மாதிரி சொல்ல எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா மூஞ்சியே செத்து போச்சுன்றாங்க. அப்படியே அமைதியாக இருந்தார். ஸோ எஸ்பி வேலுமணிக்கு பார்த்தீங்கன்னா இது முதல் டைம் கிடையாது, இதுக்கு முன்னாடி கூட ஒரு தடவை நடந்திருக்கு, செங்கோட்டையும் நடந்திருக்கு. ஸோ இப்போ ஒரு சில முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு எதிரான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும்போது ஓபிஎஸ்ஐ இணைக்கணும்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கும் போது ஸோ எடப்பாடி பழனிசாமி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் நிர்வாகிகள் மத்தியில் வந்து ஒரு வந்து ஓர வஞ்சனமாக பேசுறது, எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து எதிர்த்தாங்களே பார்த்தீங்கன்னா அவங்கள அட்டாக் பண்ணி பேசுறது, நிர்வாகிகளை வச்சு பார்த்தீங்கன்னா கடுமையாக வந்து அவங்க முன்னாடி பேசுறது, அவங்களோட செல்வாக்கை பார்த்தீங்கன்னா குறைக்காம மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கும் பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, கேபி முனுசாமி கடவுளாகவே மாறிட்டாரு. கேபி முனுசாமி தான் போச்சுறான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தோண ஆரம்பிச்சிருச்சு. கேபி முனுசாமி தான் எல்லாம் முடிவு எடுத்துட்டு இருக்காரு. ஸோ எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் கேபி முனுசாமி தான். இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு, பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா 35 இடத்துல ஜெயிச்சிருப்பான்னு சொல்லிட்டு. அதுக்கு ஜெயக்குமார் என்ன சொல்லியிருப்பாரு, அது அவர் சொந்த கருத்துங்க, அதுக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்ல மாதிரி இப்போ சொல்லியிருப்பாரு. அப்போ இவர் பேசுறது கட்சியோட சம்மந்தப்பட்டதுன்னு எப்படி சொல்ல முடியும்? இப்போ வந்து எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவாக இருக்காரு, முன்னாள் அமைச்சராக இருந்தவர், கொறடாவாக கூட இருக்காரு, அது மிகப்பெரிய லெவலில் அதிகாரம் மிக்கவரில் இருக்காரு. ஸோ அவர் சொல்றது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக எடுக்க முடியாது. தம்பிதுரையும் பார்த்தீங்கன்னா டெல்லியில் சொல்லிட்டு இருக்காரு, பாஜக நல்ல ஒரு கட்சி, நல்ல வந்து திட்டங்களை கொண்டு வருன்ற மாதிரி புகழ் பாடிட்டு இருக்காரு. CV Shanmugam பார்த்தீங்கன்னா எதிர்த்துட்டு இருக்காரு. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு கண்ட்ரோலாக கட்சி இல்லாததுன்னு நல்லா தெளிவாக தெரியுது. ஒருங்கிணைப்பு இல்லை எடப்பாடி அணியில. எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ பேரை மேய்க்கிறதே பார்த்தீங்கன்னா சிரமப்பட்டுட்டு இருக்காரு. இப்போ எம்ஆர் விஜயபாஸ்கர் விஷயத்துல கூட பார்த்தீங்கன்னா அவர் வீட்டில் வந்து சந்திச்சு ஆதரவு சொல்லியிருக்காரு. அது செந்தில் பாலாஜி பார்த்தீங்கன்னா அதனால தான் வந்து கரூரில் வந்து இப்போ விஜயபாஸ்கர் கைது செய்யப்பட்டிருக்கான்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கு. பொய் வழக்கு போட்டிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், ரொம்ப வந்து டெல்லியோடையும் டச்சில் இருக்காருன்னு கேட்டிங்கன்னா டெல்லியோட கிடையாது, அண்ணாமலையோட ரொம்ப டீப்பாக டச்சில் இருக்காரு. இப்போ அண்ணாமலையே பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா மீடியாவில் பார்க்க முடியல. இதுக்கு முக்கியமான காரணம் ஸோ டெல்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை கூட்டணி கொண்டு வரணும்னு சொல்றதுக்காண்டி இப்போ வந்து அண்ணாமலையை கொஞ்சம் அடகி வாங்கி சொல்லியிருக்காங்க. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அவர் பேட்டி கொடுக்கறவே இல்லை. இந்த கள்ளச்சாராய விஷயம் 2 நாள் பேட்டி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து அண்ணாமலையை வந்து பேட்டியில பார்க்க முடியல, அமைதியாயிட்டாரு. பெரிய லெவலில் விமர்சனம் இல்லை. ஆனால் பாஜகவில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தொடர்ந்து கொங்கு மண்டலம் நீடிச்சாருன்னா அவர் வந்து மிகப்பெரிய கொங்கு மண்டலத்தை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அதிமுக அப்படி எடப்பாடி அணியை வந்து கொங்கு மண்டலத்தில் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணி ஜெயிச்சிருக்காங்க அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி நடந்துரும் சொல்றதுக்காண்டி தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை மாற்ற சொல்லி தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டு வந்தா இப்போ மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே அதிமுக முன்னாள் அமைச்சர் இருந்தவர், அவர் பாஜக என்னன்னு சொன்னா அப்போ அவரை போட்டோம்னா கரெக்டாக இருக்கும், கொஞ்சம் அவரும் பார்த்தீங்கன்னா சுமூத் அதிமுகவோட ஏற்கனவே இருந்தவர் பழகியவர்னு சொல்ற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றிணைஞ்சு பார்த்தீங்கன்னா பயணிப்பாங்கன்ற மாதிரி எண்ணத்துல இருக்காரு. அப்போ அண்ணாமலை என்ன பதவியில் இருப்பார், டம்மி பதவியில் இருப்பாருன்னா மத்திய அமைச்சர் அதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்றாங்க. இதுக்கு அடுத்து எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்க முக்கியமான ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா பாஜகவோட டச்சில் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி பண்ண நினைக்காட்டும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் பத்திக்கு ஆபத்து. ஸோ இப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பொதுக்குழு உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னா ஒரு 10 10ஆ மாற்றிட்டே வரலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா சீனியர்களை ஓடம் கட்டிட்டு நம்ம தான் பொதுச்செயலாளர் மாதிரி உட்காரலான்ற ஒரு எண்ணத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. இது எத்தனை பேருக்கு பார்த்தீங்கன்னா நீக்க முடியும்னு தெரியல. சீனியர்கள் ஒரு சில பேர் தான் எதிர்ப்பாங்க. இப்போ வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் ஒரு சில பேர் விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் அவங்க வந்து எதிர்க்கிறாங்க தவிர்த்து பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிற அளவுக்கு தென் மாவட்டங்களையும் பெரிய லெவலில் பேசுகிற தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் செல்லூர் ராஜு இருக்காரு, உதயகுமார்லாம் ஜால்ரா தான் போட்டிருக்காரு. பெரிய லெவலில் வந்து எதிர்க்கிறவே இல்லை. உதயகுமார் சொல்லி தான் பார்த்தீங்கன்னா ஐயப்பனை போட்டாங்க 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா வேட்பாளராக. ஸோ உசிலம்பட்டியில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஜெயிக்கிறதே கஷ்டப்பட்டார். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணிக்கு போயிட்டார். உதயகுமார் கை காமிச்ச ஆள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அணியிலே இருக்க மாட்டாங்க, வேற அணிக்கு போகிறது தான் பார்த்தீங்கன்னா வழக்கமாக இருக்குன்ற மாதிரி வந்து அவங்க ஆதரவாளர் சொல்கிறாங்க. இங்கிட்டு லோக்கல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரையிலையும் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு அணி, உதயகுமார் அணி, we Rajendrappa அணின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு தான் இருக்காங்க. ஸோ இப்போ இருக்க ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அதிமுக பொதுக்குழு கூட்டி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து கும்பலை திரட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சசிகலாவோட இந்த சுற்றுப்பயணம் பெரிய லெவலில் வெற்றி பெறலை. இது முக்கியமான காரணம் ஒருங்கிணைப்பு இல்லை. ஓபிஎஸ் எல்லாருமே இணைஞ்சிருந்தா கண்டிப்பாக ஒருங்கிணைப்பு. சசிகலா ஓபிஎஸ் ஆதரவு கிட்ட தான் அந்த வேற மாதிரி சுற்றுப்பயணம் போயிருக்கும். ஆனால் அது ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க சுற்றுப்பயணம் போகிறாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதி ரீதியாக வந்து இதை வந்து மென்ஷன் பண்ணி காமிச்ச ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்கிறக்காண்டி அதை தவிர்த்துட்டாங்க. இப்போ டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து மிகப்பெரிய லெவலில் கட்டமைப்பு கொண்டு போகணும்னு பார்க்குறாரு. ஆனால் அங்கே இருக்க முன்னாள் அமைச்சருக்கு அதிமுக இருந்த வந்து அமமுக ஆரம்பிச்சாங்க. இப்போ அங்கே இருக்கவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பி அதிமுகவுக்கு போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி தலைமை சரியில்லை, திருப்பியும் சின்னம்மா வரணும்னு சொல்றக்காண்டி முன்னாள் அமைச்சர் ஆனந்தன் சொல்றவரு தென் மாவட்டங்களில் நிறைய இடங்களை போஸ்ட் அடிச்சு ஓட்டியிருக்காரு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. எதனால சொல்லிட்டு பார்க்கணும். முக்கால்வாசி எடப்பாடி பழனிசாமிக்கு சப்போர்ட்டா இருக்கவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சசிகலாட்டையும் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. தெளிவாக எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியும். ஆனால் பெரிய அளவு கட்சிகளை விட்டு தூக்க முடியாத ஒரு கட்டாயத்தில் தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பயணிச்சிட்டு இருக்காரு. ஸோ இப்போ இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா இந்த இந்த உள்ளாட்சி தேர்தலை மிகப்பெரிய தோல்வி அடையும் பட்சத்தில் எடப்பாடியோட தலைமைக்கு மிகப்பெரிய டைரக்டாக எதிர்ப்பு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. வேட்பாளர் தேர்வுல இருந்து எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னோட ஆதரவு மனநிலையில் இருக்கவங்கள தான் போட்டிருக்காரு. அது விளைவு என்ன ஆச்சுன்னா யாருக்குமே வேட்பாளர் தெரியவே இல்லை. தூக்கி ஜெயபெருமாள் தூக்கி பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம் சேர்ந்தவர் தான், ராமநாதபுரத்தில் தெரியும்னு சொல்லி இருக்கணும் ஆட்களை. அவர் யாருமே தெரியாது. வேட்பாளரே பார்த்தீங்கன்னா யாரும் தெரியாத போது அங்கே இருக்க அதிமுக தொண்டர்கள் முதல் தெரியாது. அவங்களுக்கே தெரியாத பட்சத்தில் பொதுமக்களுக்கு எப்படி ரீச் ஆகும்? அது வாய்ப்பே இல்லை. இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ வாக்கு வாங்கியிருக்காருன்னா ஓபிஎஸ்க்கு அவர் ஏற்கனவே மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர். அதனால பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். அதனால தான் அவருக்கு இந்த ஓட்டு. ஸோ அங்கே இருக்க பார்த்தீங்கன்னா சிறுபான்மை ஓட்டு எதுவுமே உழுல. அங்கே முக்குலத்தோர் ஓட்டு தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு விழுந்திருக்கு தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும். இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் சொல்லி பார்த்துட்டாங்க ஓபிஎஸ் இணைக்க சொல்லி. எடப்பாடியும் வந்து அதை வந்து மறுத்துட்டாரு. அவ்வளோதான் ஓபிஎஸ் அவ்வளோதான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த முடிச்சுட்டாரு. ஆனால் ஓபிஎஸ் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் வழக்குலையும் பார்த்தீங்கன்னா கொண்டு போயிருக்காரு நீதிமன்றத்துக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகும் தெரியல. ஆனால் பொதுக்குழு வழக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி வருது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டையாக இருக்குன்றாங்க. ஏன்னா இந்த பைலா வந்து மாற்றுனது, தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படலை. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் 2026 வரைக்கும் செல்லுன்றது இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி தருன்ற நம்பிக்கை ஓபிஎஸ் அணிக்கு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பலன் தருன்னு தெரியல. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் வந்து ஓபிஎஸ் அணிக்கு தாவறதுக்கு தயாராகிட்டாங்க. சசிகலாவுக்கும் ஃபோன் மூலமாக ஆதரவு தெரிவிச்சிட்டு வராங்க. திவாகரும் பார்த்தீங்கன்னா 30 எம்எல்ஏ பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சுட்டதா தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.